செல்லத்தாய்க்கோ, இன்னைக்கு என்ன குழம்பு வச்சியே?
இன்னைக்கு என்ன பருப்பு குழம்பு தாண்டி வச்சேன்.
என்னக்கோ கறி மீனுன்னு ஏதாச்சும் சமைச்சு வச்சிருப்பியே, வாங்கி தின்னுட்டு போலான்னு பார்த்தா நீங்க என்ன பருப்பு குழம்புன்னு இப்படி சொல்லிட்டியே.
அடியே கோயில் கூட வேற வரப்போகுதுலாடி. அதான் சரி செல்லத்தாய்க்கு கறி மீன் சேர்க்காம இருப்பாவளா இருக்கும்.
ஓ அப்படியா, அதை நான் மறந்தே போயிட்டேன்.
ஆமா நல்லா ஜாலியா இருக்கும். நானே எப்பதான் அடுத்த வாரம் வரோம், சீக்கிரம் எப்போ கோயில் கூட வரோம்னு நானே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
எப்பா இப்பதான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. அடுத்த வாரம் கோயில் கூட ஒண்ணு ஒரு வாரம் அப்ப வீட்டுல சமைக்காண்டாம், கோயில்ல போய் சாப்பிட்டுக்கலாம். காலையில மதியம் நைட்டுன்னு 3 வேளையும் நல்ல விதவிதமா போடுவாங்க. நல்லா தின்னுட்டு தின்னுட்டு கோயில் கொடையும் பார்த்துட்டு நல்லா வீட்டுல வந்து உறங்கலாம்.
பாத்தியா பாத்தியா, நீ உன் விஷயத்துல கரெக்டா இருக்கல்ல, உனக்கு உன் கவலை. உனக்கு எங்க போனாலும் ஓசியில சோறு போட்டா உனக்கு போதும்.
ஆமா ஆமா, இவிய ஓசியில சோறு போட்டா இவிய திங்கே மாட்டாவல்ல. அங்க பந்தியில முதலால இவதான் போய் நிப்பா. இவ என்னடானா என்ன சொல்ல வந்துட்டா.
அதான் கோயில் முன்னாடி பந்தெல்லாம் போட்டுட்டு கிடக்காவளோ. எனக்கும் கோயில் கூடன்னு மறந்தே போச்சு. நான் ஏதோ அங்க எனக்குள்ள ஏதோ கல்யாண வீடு போலன்னு நினைச்சேன்.
ஆட பைத்தியமே, அங்கனக்குள்ள எங்கேயும் கல்யாண வீடுனா கோயில் முன்னாடி ஏண்டி பந்தல போட போறாவே? கல்யாணம் நடக்கிறவி வீட்டு முன்னாடி தானே பந்தல போடுவாவே. ஐயா ஐயா, இவளுக்கு அறிவே இல்லை போல.
ஆமா எனக்கு அறிவில்ல, இவளுக்கு கனமா இருக்கு, கொஞ்சோளம் இருந்தாத்தா. ஆமா ஊருக்குள்ள கல்யாண வீடு சடங்கு வீடு கோயில் கூடன்னு வந்துடக்கூடாது. இவ்வளோ அவ்வளோக்கும் கொண்டாட்டமா தான் இருக்கும். எப்படா ஓசியில சோறு கிடைக்கணும் அவளும் காத்துட்டு கிடக்கு பேரு.
என்ன முனி மைண்ட் வாய்ஸ் நினைச்சு கத்தி பேசிட்டு போலயே, என் காது வர கேக்குதே. நீங்க என்ன சோத்துக்கு காத்தே கிடக்க மாட்டீங்களோ? நாங்களாச்சும் பரவாயில்ல, 3 நாள் கோயில் கூடன்னா 3 நாள் தான் சோறு பொங்காம இருப்போம். நீ 3 நாள் கோயில் கொடைக்கு ஒரு வாரம்லாம் சோறு பொங்காம இருப்பா. அவளத்தையும் கஞ்சி ஊத்தி ஊத்தி வச்சு நீ குடிச்சிட்டு திரிவா. நீ எங்களெல்லாம் சொல்றியோ?
சரியான பாம்பு தான் இருக்கும் போல. மெதுவா தான் பேசினேன், கேட்டு தொலைஞ்சிட்டு போல வந்து நிக்கா பாரு நிலையிலஞ்சி.
ஏதாச்சும் சொல்லிடக்கூடாது, உடனே அந்த ஊத்த வாய்க்கு வாணிரும். அப்படியே கக்கூஸ் கழுவுற பிரஷ் ரேஞ்சுக்கு போயிரும். சை,
ஓண்டெல்லாம் மனுஷன் பேசுவானா, மரியாதை வாயை முட்டு பேர் பத்துக்க.
கரெக்டு தான், உன்கிட்ட மனுஷன் பேச முடியாதுதான்.
அடியே சண்டை போடுறது விடுங்கடி. கோயில் கொடங்கியே துணி கிணி யாருமே எடுக்க போன மாதிரி இல்ல, துணி எடுக்க போகுமாடி?
ஆமா, நாலு முடியும் நானே துணி எடுக்க போனோம்னு எல்லாரும் கூப்பிடணும் தான் நினைச்சேன் பாத்துக்க. ஏதாச்சும் ஊருக்குள்ள எப்படி கோயில் கூட வந்தா தானே இந்த நெட்ட மாமா எனக்கு துணி எடுத்து தருவான். இல்லைன்னா என்னைக்குமே எனக்கு சேலை எடுத்து தந்தான் துணி எடுத்து தந்தான். நம்மளே போய் எடுத்துக்கிட வேண்டியதுதான். ஏ செல்லத்தாய்க்கா, நம்ம போவோமாக்கா? இப்படி ஏதாச்சும் கோயில் கொடைக்கு துணி எடுத்தாதான் உண்டு.
ஏடி எங்கடி இப்ப போய் எடுத்துட்டு கிடக்க? கையில காசு வேற இல்ல பத்துக்க. வேற துணியும் ஏகப்பட்ட துணி இருக்கு வேற, அதெல்லாம் என்ன பண்ண? துணி இந்த வருஷம் எடுக்காண்டாண்டி. இல்லைன்னா உங்களுக்கு ஆசையா இருந்தா நீங்க போய் எடுத்துட்டு வாங்க. என்னக்கா இப்படி சொல்றீங்க? நீங்க வராம நல்லாவா இருக்கும், நீங்க வாங்கக்கோ.
ஆமாக்கோ, நீங்க வந்தாதானே இந்த ஒத்த ரசாக்கு நல்லா இருக்கும். வாசியில ஒரு புடவை எடுத்து கொடுப்பீல்ல, அதை அப்படி பாலிஷ் போட்டுட்டு திரியிறா.
ஏ சின்ன பொண்ணு ஓவரா பேசாதடி.
ஆமா ஆமா, உண்மையை சொன்னா எல்லாரும் ஓவரா பேசுறான்னு சொல்லுவியே. எக்கோ இப்ப ஏதோ புது மாடல்ல லெஹங்கான்னு ஒண்ணு வந்திருக்குக்கோ, சூப்பரா இருக்கு பாத்துக்கிடுங்க. நான் நிறைய பேர் கட்டி பாத்திருக்கேன். நம்மளும் போய் எடுத்துட்டு வருவோம்க்கோ. ஒரு நாள் கோயில் கிடைக்காச்சும் அதை போட்டு ஆட்டாட்டுன்னு ஆட்டிடணும்.
ஆமா ஏற்கனவே நோய் வந்த ஓனா மாதிரி இருக்கா, இவளுக்கு லெஹங்கா போட்டா கிழிஞ்சிரும். கட்டக்குச்சிக்கு லெஹங்காவை போட்டு விட்ட மாதிரி இருக்கும். லெஹங்காக்குள்ள மரியாதையே எல்லாம் போயிரும்.
என்ன நயன்தாரா மேடம் ஏதோ முணங்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு?
எப்பா நான் எதுவுமே முடங்கலப்பா, என்ன ஆளை விட்டுரு.
ஏ இழுவ, நீ வரியா இல்ல எப்படி?
அவ எங்க வர போறா? என் பிரியன் காசு தர மாட்டான் அப்படின்ட்டு பஞ்சப்பாட்டு பாடிட்டு இருப்பா. அவளாவது துணி எடுக்க வர்றதாவது.
என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்லிட்டா? கோயில் கொடங்கியே வேற நான் மட்டும் என்ன பழைய துணியை போட்டு வர முடியும்? நான் வரேன்டி.
ஐயா, நீ எப்பவுமே காசு இல்லைன்னு பஞ்சப்பாட்டுல பாடிட்டு தெரியவா, நீ எப்படி வரேங்க?
அது வாடி, நேத்து தான் என் புருஷன் சட்டையை கழட்டி வச்சுட்டு போனா அதுல இருந்து ஒரு 2000 ரூபாய் திருடுனேன் பாத்துக்க. அந்த காசு இருக்கு, அதை வச்சு துணி எடுத்துட வேண்டியதுதான்.
சரி சரி, பொழைச்சுக்கிடுவான். செல்லத்தாய்க்கா நீங்க வாங்கக்கோ. நீங்க சும்மா வச்சு எங்க கூட வாங்கக்கோ.
சரிடி, அப்ப வரேன். சேலைக்குள்ள ஏதாவது பிடிச்சிருந்தா எடுக்கிறேன், இல்லைன்னா சும்மா வந்துட்டு போறேன். ஏ முக்காடு முடியுமா, நீங்களும் வந்துருங்க சரியா? சரிக்கோ, காசு எவ்வளோக்கா கொண்டு வரணும்?
ஏ முக்காடு, காசு நிறைய இருந்தா இருக்கிறத அவ்வளோத்தையும் பெட்டிக்குள்ள வச்சு கொண்டு வா, எல்லாத்துக்கும் துணியை எடுத்துருவோம்.
ஆமா ஆமா, எல்லாம் ஓசிலே வாங்கணும்னு இருங்கடி. ஏ முக்காடு, எனக்கு ஒரு 2000 ரூபாய் கடன் தாடி, நான் 2 நாள்ல கழிச்சு தந்துடுறேன்.
போ போ, அங்க ஒருத்தி வாசியில கேட்கா, அவளுக்கு அள்ளி கூடு.
சரி முடியுமா, நான் உனக்கு எடுத்துட்டு வரேன்.
சி, இந்த முனியம்மாவை நம்பி கூட 2000 ரூபா கொடுக்க, நம்மளை நம்பி ஒருத்தையும் தர மாட்டேக்காளுவே.
சரிடி, நாளைக்கு காலையிலேயே எல்லாரும் பேருவோம் சரியா?
சரிக்கோ.
சரிக்கோ.
ஏ செல்லத்தாய்க்கா வாங்கக்கா, இந்த கடைக்கு போவோம்.
செல்லத்தாய்க்கா, இங்க ஒரு கடை இருக்கு பாருங்க, இந்த கடைக்கு போவோம். அட என்னங்கடி நீங்க ஆளாளுக்கு ஒரு கடையை கூப்பிட்டு இருக்கீங்க, ஏதாச்சும் ஒரு கடைக்குள்ள போவோம்.
எக்கோ, இது அக்கா கொஞ்சம் பெரிய கடையா இருக்கு, நல்லா ரிச்சா இருக்கு, உள்ள நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும், இந்த கடை உள்ள போவோம்.
ஏ செல்லத்தாய்க்கோ, அந்த கடை உள்ளலாம் வேண்டாங்கோ, அது நல்ல பெரிய கடை தான், அதனால தான் போக வேண்டாங்க. அங்க விலைலாம் அதிகமா வச்சிருப்பானுங்க. நம்ம இந்த சின்ன கடைக்கு போவோம், இங்கேயும் இருக்கோங்கோ, இங்க நம்மளுக்கு விலை கம்மியா தருவானுங்க. சரிடி, அப்ப இங்கே போவோம், விலை கம்மியா இருக்குன்னு அங்க போவோம்.
ஏ செல்லத்தாய்க்கா, விலை கம்மியா இருக்கு விலை கம்மியா இருக்குன்னு உள்ள போனீங்கன்னா துணி எதுவும் நல்லா இருக்காதுக்கோ. நம்ம எவ்வளவுக்கு விலை கொடுத்து வாங்குறோமோ அதுக்கு ஏத்தாப்புல தானே துணி இருக்கும். இங்க வாங்குறது பெரிய கடைக்கு போவோம், உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன்.
எப்ப அந்த ரெண்டு வாரம் ஆரம்பிச்சாளுவ, இவ்வளோ ரெண்டு பேருக்கு எங்க போனாலும் போட்டியா தான் இருக்கு. அட என்னடியே நினைச்சிட்டு இருக்கீங்க? அவ ஒரு கடை கூப்பிடுறா, நீங்க ஒரு கடை கூப்பிடுறீங்க. எக்கோ இங்க பாருங்கக்கோ, முன்னாடி ட்ரெஸ் எல்லாம் தொங்க விட்டுருக்காங்க இந்த கடையில. அந்த கடையில ஒண்ணுமே தொங்க விடல பாருங்க.
ஏ முனி, அப்ப நீ வேணா அந்த கடையில போய் எடுத்துக்க, நாங்களாம் இந்த கடைக்கு போறோம்.
ஏ செல்லத்தாய்க்கா, நம்ம எப்பவுமே சின்ன கடையில தானே எப்பவுமே துணி எடுப்போம். ஒரு தாட்டி நம்ம பெரிய கடைக்கு போனது இல்ல. வாங்கக்கா, உள்ள போய் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பாத்துட்டு வருவோம். துணி பிடிக்கலன்னா எடுக்காம வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த கடைக்கு போவோம்.
ஆமா செல்லத்தாய்க்கா வாங்க, சும்மா உள்ள போய் சுத்தி பார்த்துட்டு வருவோம். உள்ள போன பெரிய கடை பத்தியில ஜூஸ் கீஸ் ஏதாவது தருவாவே, நல்லா வாங்கி குடிச்சிட்டு துணியும் எடுத்துட்டு வந்துடலாம்.
ஐயே, ஒரு டம்ளர் ஜூஸுக்கு ஆசைப்பட்டு அந்த கடைக்கு கூட்டு போறா.
என்னக்கா இப்படி சொல்றிய? இந்த வெயிலுக்கு எந்த ஜூஸ் தந்தாலும் இப்ப நல்லா தான் இருக்கும், வாங்க.
சரி வாடி, இந்த கடைக்குள்ளே போவோம், போய் பார்த்துட்டு வருவோம். நல்லா இல்லைன்னா திரும்ப இந்த கடைக்கு போவோம். ஆமா, இவ எனக்கு நம்ம சொன்னதை கேட்டிருக்கா. இவ எப்பவுமே அவ சொல்றது சைடு தானே ஆடுவா. சரி வாங்கடி, சட்டு புட்டுன்னு கடைக்குள்ள போய் பாப்போம்.
எப்பா என்ன பெரிய கடையா இருக்கு. வெளியே இருந்து பார்க்க கொஞ்சம் சின்னதா தான் இருந்த மாதிரி இருந்தது, உள்ள வந்து பார்த்தா இவ்வளோ பெருசாலாம் இருக்கு. ஆமாடி, நல்ல பெரிய கடையா தான் இருக்கு. முனியம்மா சொன்ன மாதிரி விலை அதிகமா தான் இருக்கும்னு நினைக்கேன். தெரியலக்கோ, போய் பாப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இந்த கிரீன் கலர் சேலை என்ன அழகா இருக்கு, எனக்கு கெட்டினா அழகா இருக்கும்.
ஏ ஒத்தரோசா, அந்த ரோஸ் கலர் புடவை என்ன ரேட்டு போட்டிருக்கு?
ஏ சின்ன பொண்ணு, ஒவ்வொரு புடவையும் 4000 5000 ரேட்டு போட்டிருக்குடி. நம்ம கொண்டு வந்ததே 2000, இதுல எங்க புடவை எடுக்க?
ஐயா அப்படியா, விலைலாம் அதிகமாவா இருக்கு? சரி வாடியாப்பா அந்த சைடு போய் பாப்போம்.
எக்கோ ஒவ்வொரு சேலையும் 4000 5000 விலை போட்டிருக்குக்கோ. நான் தான் அப்பயே சொன்னேன்லங்க விலை அதிகமா இருக்கும்னு. யார் நம்ம பேச்ச கேட்கா? சேலை எடுத்து எடுங்க, இல்லைன்னா எப்படியோ போங்க. எக்கோ விலை கம்மியான சேலையும் இருக்கும்க்கோ, நம்ம தான் தேடி பார்க்கணும். இது விலை அதிகமா இருக்க சேலை சைடு வந்துட்டோம் போல, நம்ம அந்த சைடு போய் பார்ப்போம். ஆமா, இவ்வளவு ரெண்டு பேரும் எங்க? இப்பதான் அந்த சைடு போனாலுவே. சரி வாங்க நம்ம இந்த சைடு போய் பார்ப்போம். ஏ சின்ன பொண்ணு, இங்க உள்ள புடவெல்லாம் என்ன அழகா இருக்கு பத்தியா?
ஆமா ஒத்தரோசா, விலைலாம் 20,000 30,000 எல்லாம் போட்டு வச்சிருக்கானுங்க. வேற எங்க இருந்து நம்ம வாங்க?
ஆமாடி, எனக்கும் அதான் கொஞ்சம் கவலையா இருக்கு. ஹலோ மேடம், மேடம் நீங்க இதுல எந்த சாரி பாக்குறீங்க?
எந்த சேரீ பார்க்க, எல்லா சேரீயும் தான் பார்த்துட்டு கிடக்கும்.
ஓகே மேடம் பாருங்க, உங்களுக்கு ஏதாச்சும் பிடிச்சிருந்தேன்னா சொல்லுங்க. எல்லா சேலையும் தான் பிடிச்சிருக்கு, ஆனா விலை தான் அதிகமா போட்டு வச்சிருக்கீல, வேற எங்க இருந்து வாங்க? மேடம் இந்த ட்ரெஸ்ஸோட கிளாத் எல்லாமே ரொம்ப காஸ்ட்லி மேடம், உங்களுக்கு லைஃப் நல்லா வரும்.
ஆமா, இவ்வளவு அநியாயத்துக்கு விலை வச்சு வைக்கல, உங்க கடைக்கு ஆள் வருமாக்கும்?
அதெல்லாம் நிறைய பேர் வருவாங்க மேடம், இங்க தான் நிறைய பேர் சாரி கலெக்ஷன்ஸ்லாம் வந்து எடுப்பாங்க.
ஓ ஏ ஒத்தரோசா, முட்டைக்கண்ணி எப்படி புழுவுறா பத்தியா? அந்த கடையில ஒரு ஈ காக்கா கூட இல்ல. இங்கதான் அவ்வளவு வரும் வந்து சேரீ எடுப்பாங்களாம் சேரீ.
ஆமாடி, வேற இப்படி அநியாய விலை போட்டு வச்சா வேற யாரு வந்து சேலை எடுப்பா?
இரு, இவகிட்ட ஜூஸ் கேட்போம். விலை மட்டும் அதிகமா போட்டு வச்சிருக்கானுங்கல்ல, ஜூஸ் தரானுங்களா இல்லையான்னு பாப்போம். ஏமா ரொம்ப வெயில் அடிக்கல?
என்ன இந்த அக்கா இப்படி சொல்லுது? இங்க உள்ள குளு குளுன்னு ஏசில அவ்வளவு மிதந்துட்டு இருக்கும், இவ என்ன வெயில் அடிக்கீங்க? ஆமா மேடம், வெளியே கொஞ்சம் வெயில் அதிகம் தான்.
ஏமா கடைக்கு வந்த கஸ்டமருக்கு ஒரு ரூபாய் ஜூஸ் கூட தர மாட்டீங்களாக்கும்? இங்க பக்கத்துல இருக்க கடைக்கு போனா கூட நல்ல ஜூஸா தருவானுங்க போல. நீங்க என்ன ஒரு தண்ணி கூட தரல இன்னும்?
மேடம் ஜூஸா? அது
என்னம்மா அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கா? நாங்க ஒரு 1 லட்ச ரூபாய் இல்ல 2 லட்ச ரூபாய்க்கு சேலை எடுக்கலான்ட்டு இந்த கடைக்கு வந்தோம். நீ ஒரு 10 ரூபா ஜூஸ் தர்றதுக்கு இவ்வளவு யோசிக்கா?
என்னது 1 லட்ச ரூபா கையில வச்சிருக்காளா? என்ன புழு புழுவுறா பாரு. ஒரு 1000 ரூபாய் இல்லைன்னு நேற்று சொல்லிட்டு தெரிஞ்சா இன்னைக்கு என்ன 1 லட்சம் 2 லட்சம் அளந்து விடுறா? ஐயே, நல்ல பல்கான கஸ்டமர் தான் போல, நல்லா கவனிச்சு விட்டுறணும்ப்பா. மேடம் இந்த எடுத்துட்டு வரேன் மேடம், நீங்க சாரீஸ்லாம் பாருங்க.
ஆ சீக்கிரம் எடுத்துட்டு வாமா. எங்க கூட இன்னொரு 4 பேர் வந்தாலும் பாத்துக்க. நாங்க 2 பேரும் சேர்த்து மொத்தம் 6 பேர். அவ்வளவுக்கும் எடுத்துட்டு வாங்க. எல்லாருக்கும் 2 2 கிளாஸ் கொடுங்க, நல்லா குடிப்பாங்க. எனக்கு ஒரு 5 கிளாஸ் எடுத்துட்டு வந்துருமா. எல்லா ஜூஸ்லயும் ஒவ்வொன்றும் எடுத்துட்டு வந்துரு.
என்ன மேடம் எல்லா ஜூஸ்லயும் ஒண்ணு ஒண்ணுன்னா?
என்ன மணி, மாசால ஒண்ணு, மிரண்டால ஒண்ணு, வேற ஃபேண்டால ஒண்ணு, செவனப்ல ஒண்ணு, வேற இந்த கருப்பு கலர்ல ஒண்ணு இருக்குமே, போவண்டா அதுல ஒண்ணு, எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணு வச்சு எடுத்துட்டு வா.
ஆ சரிங்க மேடம், நீங்க பாருங்க. என்ன 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபாய்க்கு சேலை எடுக்க போறேன்ட்டு இப்படி 10 ரூபா ஜூஸுக்கு இப்படி கேட்டுட்டு இருக்காளுவே. சரி ஏதோ ஒண்ணு கொடுப்போம்.
ஏ நாலு முடி, அந்த முட்டைக்கண்ணி ஜூஸை கொண்டு வருவா பாத்துக்க, நல்ல வயிறு ஃபுல்லா குடிப்போம். குடிச்சிட்டு ஏதாச்சும் கம்மியான விலைக்கு சேலை இருந்தா எடுப்போம், இல்லைன்னா இடத்த காலி பண்ணிட்டு அடுத்த கடையை பார்த்து போவோம். சரியா?
சரி சின்ன பொண்ணு, இந்த சேலையெல்லாம் பார்த்தா எனக்கு கெட்டி பார்க்கணும்னு ஆசையா இருக்குடி.
ஏ ஒத்தரோசா, எதுக்கிட்டு யோசிச்சுட்டு கிடக்க? எந்த சேலை வேணுமோ எடுத்து கெட்டு. நம்ம காசு கொடுத்து தான் வாங்க முடியாது, ஆனா இப்படி ஓசியில கெட்டி பாத்துக்கலாம். கெட்டுடி எடுத்து.
என்ன சின்ன பொண்ணு சொல்ற, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு பாத்துக்க, யாராச்சும் எதுவும் சொல்லிடுவாங்களோ?
அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டாவடி, நீ எடுத்து கெட்டு.
ஏ சின்ன பொண்ணு, இது எப்படி இருக்கு?
ஏ ஒத்தரோசா, வேற லெவல்ல இருக்கேடி, உனக்குனே செஞ்ச மாதிரி இருக்கு அந்த சேலை.
அப்படியா? அடுத்த சேலை கட்டுறேன்டி.
கெட்டு கெட்டு, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போதுதான் கெட்டி பாத்துக்கிடணும் பாத்துக்க.
ஏ சின்ன பொண்ணு, இந்த பிரவுன் கலர் எப்படி இருக்குடி என் கலருக்கு?
ஏ நாலு முடி, அடி போலியா இருக்குடி. என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகு.
அட போ சின்ன பொண்ணு, வெக்க வெக்கமா வருது, பாட்டெல்லாம் படிக்காத.
அடியே எப்படிடி அவ்வளவு கலர் உனக்கு மட்டும் இப்படி செட் ஆகுது?
என்ன சின்ன பொண்ணு ரொம்ப புகழ்ற, ஒரே வெக்க வெக்கமா வருது.
இப்ப மட்டும் உன் வீட்டுக்காரன் பாக்கணும் மயங்கி விழுந்துருவாண்டி.
சீ, சந்தோஷமா இருக்கும்போது அந்த நாய் ஏண்டி ஞாபகப்படுத்துற?
ஏ ஒத்தரோசா, மாத்தி மாத்தி ஒவ்வொரு போசாலாம் கொடுத்துட்டு இருக்கா.
அடியாத்தி, என்னடி பண்ணிட்டு இருக்கியே? ஏ ஒத்தரோசா, இது என்னடி கூத்து? உன் பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு சேலையை எடுத்து எடுத்து கட்டிட்டே இருக்கா. யாரா பார்த்தா திட்ட மாட்டாவளா? அதெல்லாம் யாரும் திட்ட மாட்டாவடி. சேலை எப்படி இருக்கு? ஏ ஒத்தரோசா, ஆளே மாறிட்டீடி, அழகா இருக்கே.
ஏ முக்காடு, ஆன்னு வாய் பழக்காத. உனக்கு ஆசை இருந்தா போய் எடுத்து கெட்டு. நம்மளால இவ்வளவு விலை கொடுத்து சேலையெல்லாம் வாங்க முடியாது, ஆனா கெட்டி பாத்துக்கிடலாம். ஆசை தீர கெட்டி பாத்துக்குங்கடி.
என்ன சின்ன பொண்ணு சொல்ற, யாராச்சும் பார்த்தா திட்ட மாட்டாவளா?
ஆமா ஆமா, திட்டுவா திட்டுவா, திட்டுனா வாயை கிழிச்சு விட மாட்டேன். திட்டலாம் மாட்டாவடி, எடுத்து கட்டுங்க. இந்த எனக்கு கொஞ்ச நேரத்துல அந்த பிள்ளை ஜூஸ் கொண்டு வந்துரும். வாங்கி எல்லாரும் நல்லா எவ்வளவு வேணுமோ வாங்கி குடிங்க.
அப்படியா? சூசாடி. சரி சரி பரவாயில்லங்க, வந்ததுக்கு சூசாச்சும் மிஞ்சிச்சே.
இழுவ ஓவரா இழுத்துட்டு கிடக்காத, நல்லா என்ன வேணுமோ நல்லா வாங்கி குடிச்சிக்க இப்பவே.
சரி சின்ன பொண்ணு. ஏ சின்ன பொண்ணு, எனக்கு அந்த மாதிரி சேலை கட்டி பார்க்கணும்னு ஆசையா இருக்குடி.
ஏய் கெட்டி பாருடி.
ஏ சின்ன பொண்ணு, நம்ம சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் சொல்லிடுடி.
Hi Lakshmi, hi Veeramanikandan, hi Rupa, hi Srathvik, hi Siva, hi Vijay, hi Arun, hi Rithika, hi Keerthi.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye, thanks for வாட்சிங்.